ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் பொதுவான பெரும் கருத்து. வேதங்கள் பலவாக இருந்தாலும் அதில் ஒவ்வொன்றைச் சேர்ந்தவர்களிடையே ஆச்சாரங்களில் சில வித்தியாசங்கள் இருந்தாலும் எல்லா வேதங்களும் ஒரே லட்சியத்தை உடையவைதான். சமஸ்த லோகத்திற்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் க்ஷேமத்தை கோருவதும் அவனவன் ஆத்மாவை அபிவிருத்தி பண்ணிக்கொண்டு சத்திய தத்துவத்தோடு சாஸ்வதமாகச் சேர்ந்து விடுவதும் தான் எல்லா வேதங்களுக்கும் பொதுவான லட்சியம். வேதங்களில் பொதுவான இன்னொரு பெருமை, இது ஒன்றுதான் வழி, இது ஒன்றுதான் தெய்வம் என்று அது சொல்லாமல் ஸ்ரத்தையோடு எந்த மார்க்கத்தை அனுசரித்து எந்த தேவதையை எப்படி உபாசித்தாலும் அதுவே சத்தியமான ஒரு வழியில் கொண்டு போய் விட்டுவிடும் என்பதுதான். வேதம் தவிர இந்த மாதிரி பல வழிகளை ஆதரித்து பேசுகிற மத பிரமாண நூல் வேறெதுவுமே லோகத்தில் இருக்கவில்லை. தன் வழி ஒன்றே மோட்ச மார்க்கம் என்றுதான் அந்தந்த மதத்தின் மூல நூலும் சொல்லும். ஒரே சத்தியத்தை பல பேர் பல தினுசாக கண்டுகொள்ளலாம் என்று விசால மனப்பான்மையோடு சொல்வது வேதம் மட்டும்தான். இத்துடன் பொதுவான பெருங்கருத்து என்ற இந்த அத்தியாயம் நிறைவுறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.